பெரியார் மீது அவதூறை பரப்பிய சீமான இடத்துல ஆதாரம் கேட்டோம் இது வரைக்கும் ஆதாரம்லாம் எதுவும் தரல அவரு பெரியாரை பெரியாரை பொய்யாக பொய் தகவல் அடிப்படையில் பெரியார் மீது அவதூறை பரப்பிய சீமான இடத்துல ஆதாரம் கேட்டோம் இது வரைக்கும் ஆதாரம்லாம் எதுவும் தரல அவரு பத்து நாட்களுக்கு மேலாக கேட்டோம் நேரடி விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னால் அவர் விவாதத்துக்கு வரேன்னாரா அதுக்கப்புறம் வரவும் இல்லை நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவரோட நேரடியாக ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்க வந்திருக்கிறோம் அதான் முட்டிருக்கேன்னு சொல்லி நாங்கள் நிற்கிறோம் வந்து ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டோம் இப்போ வெளியே வரல அவர் இப்போ என்ன பண்ணியிருக்காருனா ஒரு தோழருடைய கடைக்கு ஒரு பத்து இருபது பேர் அனுப்பியிருக்கிறாரு நாங்கள் சீமானை என்ன சொல்கிறோன்னா தனிப்பட்ட ஒரு தோழருடைய கடைக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்கல்ல அந்த வகையில் சீமானுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் ஏன்னா இப்பயாவது புஸ்தக கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கிறீங்க இப்போயாவது அந்த தம்பிங்க வந்து புஸ்தகம் படிக்கட்டும் சரிங்களா அங்கே என்ன புஸ்தகம் வேணுமோ சொல்லுங்கள் நானே ஃப்ரீயாக எடுத்து தரேன் குறைஞ்சபட்சம் நாங்கள் நாள் குறித்து தேதி குறித்து இடம் குறித்து வந்துருக்குறோம் அந்த மாதிரி தைரியம் இருந்தால் நாள் தேதி இடங்குறித்து வாங்க எங்கே வேணால் வாங்க நாங்கள் எதிர்கொண்ட தயாராக இருக்கோம் இது மாதிரி கோழைத்தனமாக பேடித்தனமாக சொல்லுவாங்க இல்லையா பயந்து போய் பின்வாசல் வழியா வர்றது தெரியாமல் சொல்லாமல் வர்றது பிஜேபி மாதிரி வர்றது இந்த வேலையை தான் செஞ்சிருக்கிறார் சீமான் அதுதான் அது நடந்திருக்கு வேற ஒன்றுமே கிடையாது அவங்க சோறு திங்கிறது மட்டும் தான் வேலையே வேற எதை பற்றி பேசியிருக்காரு சோறு திங்கிறத பற்றி தானே பேசியிருக்காரு வேற ஒன்றும் சோறு கிடைச்சா போதும் அக்கா வந்து பிரியாணி சாப்பிட்டு போகிறேன் ஆண்டு விழாவில் வந்து குருமூர்த்தி பேசியிருந்தாரு ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும்

அவதூரா பேசுறாரு கைகட்டி வேடிக்கை பாக்கறாரு பண்ண நாங்க வந்து நாங்க நாங்கள் இல்ல அப்ப கொச்சைப்படுத்த என்ன பண்ணிருக்கணும் நீங்க போய் கேட்டிருக்கணும் நீங்க கேட்கலாம் அதை பத்தி கவலை கிடையாது அதுதான் அவருக்கு சீமானம் தேவை வேற ஒன்றும் கிடையாது விடுதலை கழகம் வாங்க கை வாங்க திராவிட விடுதலை கட்சி தோழர்களோ தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்களோ உடனே கைதாக வேண்டும் கைதாக வேண்டுகிறோம் தமிழ் புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க பரிசை வெல்லுங்க இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே taste the daily